டேவிட் கோலியாத் பைபிள் கதை மாதிரி சீமானின் வெற்றி வந்து மக்கள் மன்றத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னோட ஒரு கணிப்பு. மோடி எதிர்ப்பை மெர்சல் படத்தில் பண்ணும்போது என்ன வசூல் வருமோ அதை விட ஒரு 10 ரூபா வரும்னா 10, 15, 20 ரூபாங்கிற அளவுக்கு பாஜக எதிர்ப்பாளர்கள்லாம் தூக்கி விட்டுட்டாங்க. அதே மாதிரி ஒரு 4-5 படம் போச்சுன்னா ஏன் இதை சொல்லணும்னா மார்க்கெட்டிங்கில் விஜய் கில்லாடி. சீமானுக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு நெகோசியேஷன் இருக்கலாம். திமுகவும் அண்ணா திமுகவும் வேண்டாங்களா தெளிவாக இருக்கிறார். வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கு என்ன பேரணி அடிச்சிட்டாரு. ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும் போதே அதை அடிச்சார். ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய கட்சிகள்ல முதன்மை கட்சியா அண்ணா திமுக தான் இருக்குது. ஜெயலலிதா இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா அதை பண்ணாங்க, திமுகவும் கொடுக்குறாங்க. விஜய் மைக் படத்தை போட்டு ஒரு குருஷியல் டைம்ல சீமானுக்கான ஒரு விளம்பரத்தை கொடுத்தது சீமானுக்கு பெரிய பூஸ்ட். விஜய் படமும் எல்லா நாடுகளுக்கும் போகும்போது அங்கே உள்ள தமிழர்கள் மத்தியில இவர் சீமானின் ஆதரவாளர்னு சொல்லும்போது அந்த படத்துக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். தமிழ்நாட்டில் வந்து சீமானுக்குன்னு தனிப்பட்ட வாக்கு தான். சின்னத்தை வச்சியோ எம்ஜிஆரோ அண்ணாவோ ஆரம்பித்த கட்சியை பிடிச்சியோ சீமான் வரல. எடப்பாடி பொறுத்தளவில் தெரியும் எவ்வளோ பணம் வச்சிருக்காருங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரியாததில்லை. அதிமுக அமைச்சர்கள் மேலே டிஏவிசி ரைடு அது இதெல்லாம் எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். மைக்கு படம் விஜய் போட்டதில் ஒரு கணக்கு இருக்குது. ஏன் என்னோட கணிப்புப்படி ரெட்டலே போட்டுட்டாருன்னா நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போறாரு விஜய்ன்னு அடிச்சிருப்பானுங்கிறது என் கணக்கு. அப்போ ஸோ அதில்
விஜய் அவர்கள் மார்க்கெட்டிங்காக பயன்படுத்துறாருன்னு சொல்றீங்க. ஆளும் பிஜேபி 1000 கோடி தரேன்னு சொன்னாங்க, பல சீட்டு தரேன்னு சொன்னாங்க. அவங்க கிட்டேயே போக சீமான் அவர்கள் விஜய் நான் மட்டும் I am waiting சொல்வதுக்கு காரணம் என்ன? Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
டிவிகே மாநாட்டிற்கு அழைப்பு வந்தால் பங்கேற்போம்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்றாரு. சீமானோட கூட்டணி கணக்கு என்ன சார்?
என்னை பொறுத்தவரை நான் சீமானை பற்றி என்னோட ஸ்டாண்டை சொல்லிடுறேன். அவர் ரொம்ப ஒரு intelligent leader, ground level politics தெரிஞ்சவர், மக்கள் உணர்வை தெரிஞ்சவர். ஒரு சாமானியனாக இருந்து இந்த அளவுக்கு 3 ஜம்ப் முடிஞ்சு 4வது ஜம்புக்காக எதிர்பார்க்கக்கூடிய அளவுன்னா அவரோட உழைப்பு, விவேகம், திறமெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பிரில்லியன்ட் லீடர். அவருக்கு தெரியாததில்லை. என்னோட கணிப்பு என்னன்னா சீமானை பொறுத்தவரையில் ஆம் ஆத்மி பஞ்சாப் இதை ஃபாலோ பண்ணுறது கரெக்டாக இருக்கும்னு என்னோட கணக்கு. தனிச்சே போட்டிங்கிறதான் அவருக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவருக்கு கொள்கை ஏழை வந்து முழுமையாக சொல்லி அவர் நிற்கிறது அது சரியான ஒரு யுக்தியாக இருக்க முடியும். 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் 7.4% வாக்கெடுத்த ஆம் ஆத்மி பார்ட்டி 3 ஆண்டுகளுக்கு பிறகு 2022 சட்டமன்ற தேர்தலில் பஞ்சாபில் 42% வாக்குகளுக்கு மேலே பெற்று ஆட்சியை பிடிச்சிருக்குதுன்னா அவங்க தொடர்ந்து தனிச்சே போட்டியிட்டு தன்னம்பிக்கையோட மக்களை நம்பி நிற்கிறது தான் காரணங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அதை சீமானும் பின்பற்றலான்னு நான் கருதுறேன். ஏன்னா சீமான் கடந்த மக்களவைத் தேர்தல் கூட்டத்தில் அவர் தான் சொன்னார், ஆம் ஆத்மிக்கு பஞ்சாப்ல நடக்கிறது உங்க பிள்ளை சீமானுக்கு ஏன் நீங்க நடத்தி காட்ட மாட்டீங்கன்னு கேட்டார். அஞ்சாவது முறையும் அவர் தனிச்சு களத்துக்குள்ள நிற்கும் போது மக்கள் மத்தியில் ஒரு முழு நம்பிக்கை வரும். 5க்கும் 10க்கும் 20க்கும் 30க்கும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகக்கூடிய கட்சிகள் மத்தியில் ஒரு கொள்கையோட ஒரு சாமானிய மக்கள்ல இருந்து ஒருத்தனா வந்தவன், ஒரு எளிய குடும்பத்தில இருந்து வந்த ஒரு சாமானியர் தன்னம்பிக்கையோட மக்களின் வெற்றியாட்டு அதை கொண்டு போறாரு. அந்த அடிப்படையில் சீமானின் வெற்றி தனித்து போட்டியிட்டங்கிற இதுல சாமானியனா மற்ற எஸ்டாப்ளிஷ்டு பண பலம், கட்சி பலம், சின்ன பலம் இதோட வரக்கூடிய ஒருத்தரை ஒரு எளிய சாமானிய டேவிட் கோலியாத் பைபிள் கதை மாதிரி சீமானின் வெற்றி வந்து மக்கள் மன்றத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னோட ஒரு கணிப்பு. இந்த இடத்துக்குள்ள அவர் விஜய் மைக் படத்தை போட்டு ஒரு குருஷியல் டைம்ல சீமானுக்கான ஒரு விளம்பரத்தை கொடுத்தது சீமானுக்கு பெரிய பூஸ்ட். ஏன்னா இது மும்முனை போட்டி நடக்குது, இங்க வந்து அதிமுக திமுக தான், இப்படி பல இதுல சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி 1.1ல இருந்து 6.8 வந்திருக்காங்கிறது கூட இதாம இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டாட்டு பலரும் செயல்படும் போது இந்த கட்டத்துக்குள்ள நாம் தமிழருக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கக்கூடிய அளவுக்கு மைக் சின்னத்தை டெலிபரேட்டா விஜய் விளம்பரத்தில் கொடுத்தது ஒரு ப்ளஸ் தான். நான் வந்து விஜய் மேல பல விமர்சனங்களையும் வைக்கக்கூடியவன் தான். காரணம் வன்மமான அவங்க செய்தி தொடர்பாளரோட தவறுகளை நான் சுட்டி காட்டி எப்பவும் பேசக்கூடியவன் தான். பட் எது வச்சாலும் ஒரு தரவுகளோட நான் வைக்கக்கூடியவங்கிற அடிப்படையில் அன்னைக்கு விஜய் தரப்பு கோட் படத்துக்கு அந்த விளம்பரத்தை போட்டதும் சீமானுக்கு வந்து ரெண்டு தரப்பு கிட்ட வந்து ஒரு பூஸ்ட் கிடைச்சிது. நான் களத்தில் கண்டதை தான் நான் சொல்ல முடியும். கிறிஸ்தவர்கள், தலித் கிறிஸ்தவர்கள் மத்தியில் பெரிய பூஸ்ட் அது கிடைச்சது. பறையர் சமூக மக்கள் மத்தியிலையும்
விஜய் என்பதனால.
விஜய் அதை சொன்னதுனால, சீமானுக்கும் அதுல அபிமானம் இருக்கிறதுனால தான். விஜய் அதை எடப்பாடி சொன்னாருன்னா விலை போயிட்டாரு விஜய், நோட்டுக்கும் சீட்டுக்கும் விஜய் விலை போயிட்டாருன்றான், நம்ப மாட்டான். அப்போ எடப்பாடி பொறுத்தளவுல தெரியும் எவ்வளவு பணம் வச்சிருக்காருங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெரியாதது இல்லை. அதிமுக அமைச்சர்கள் மேல டிஏவிசி ரைடு அது இதெல்லாம் எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இது ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய கட்சிகள்ல முதன்மை கட்சியா அதிமுக தான் இருக்குது. ஜெயலலிதா இன்ஸ்டிடியூஷனலைஸ்டா அதை பண்ணாங்க, திமுகவும் கொடுக்குறாங்க. அது எல்லாருமே விஷயம்தான். திமுக கூட்டணி கட்சிகளும் கொடுக்குறாங்கிறதும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஆர்கனைஸ்டா பணம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு ஆதரவாக ரெட்டலே போட்டால் நோட்டுக்கும் சீட்டுக்கும் விஜய் விலை போயிட்டாருன்னு சினிமாவே பாதிக்கக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு ஒரு சூழல் வந்துடும். இது சினிமாவுக்கும் விஜய்க்கு பாதிப்பு இல்லை. உலகளாவிய தமிழர்கள் வந்து தமிழ் படத்துக்கு வேர்ல்டு மார்க்கெட்டில் ஈழத்தமிழர்கள் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் சீமான் அபிமானத்தில் இருக்கக்கூடியவங்க. அவங்க உலகெங்கு பரவி இருக்கிற நாடுகளில் இப்போ விஜய் படம் எல்லா நாடுகளுக்கும் போகுது.
முன்னமா ரஜினி படங்கள் தான் எல்லா நாடுக்கும் போன பிறகு விஜய் படம், சிவகார்த்திகேயன் படம்லாம் அதை தொடர்ந்து எல்லா படமும் விஜய் படமும் எல்லா நாடுகளுக்கும் போகும்போது அங்கே உள்ள தமிழர்கள் மத்தியில் இவர் சீமானின் ஆதரவாளர்னு சொல்லும்போது அந்த படத்துக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். அது சீமான மையமாக வச்சு இல்லை, வேலுப்பிள்ளை பிரபாகரனை மையமாக வச்சு சீமான மையமாக வச்சு இந்த படத்துக்குன்னு ஒரு பூஸ்ட் வரும். தென் இங்கே அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து பல இடர்பாடுகளையும் சிக்கல்களையும் சந்திக்கிறாங்க. அவங்க தான் சீமானுக்கு வந்து நாம் தமிழருக்கு வந்து ஃபண்டர்ஸாட்டே இருக்கிறாங்க. அந்த கேண்டிடேட்ஸுக்கும் ஊரில் ஒரு கொடியேற்றணும்னாலும் அந்த ஊரில் 10 இளைஞர்கள் இருந்தாங்கன்னா வெளியே மும்பையிலேயோ பெங்களூர்லேயோ சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞர் தான், நான் அதை பேர் பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி தான் என்கிட்ட பேசக்கூடிய நண்பர்களே அதான் சொல்கிறாங்க. ஸோ அவங்க மத்தியிலையும் இது வந்து விஜய்க்கு கோட்டு படத்துக்கு ஒரு ப்ளஸ்ஸு. இது தமிழ்நாட்டில் வந்து சீமானுக்குன்னு தனிப்பட்ட வாக்கு தான். சின்னத்தை வச்சியோ எம்ஜிஆரோ அண்ணாவோ ஆரம்பித்த கட்சியை பிடிச்சியோ சீமான் வரல. சீமான் தன்னுடைய தனி இதில் வந்தது. அந்த வாக்காளர்கள் சீமான் மீது பற்றுதல் உள்ள வாக்காளர்கள், சீமானை நேசிக்கக்கூடிய வாக்காளர்கள். அதே வேளையில் பிரபாகரனை மையமாக வச்சுங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து என்னைக்கும் கிடையாது. அதுதான் மெயின். பட் அதை நடைமுறையில் செயல்படுத்தி அதுக்கு உருவமாக நிற்கிறவர், அதற்கு போட்டியே இல்லாமல் நிற்கக்கூடியவர் வந்து
தமிழ் தேசியத்தின் அடையாளமா இருக்காருன்னு எடுத்துக்கலாம்.
சீமான். ஸோ அவருக்குன்னு வாக்கு பலம் இருக்கும்போது அந்த வாக்காளர்களும் வந்து விஜய்க்கு கோட்டு படத்துக்கு ஒரு ஆதரவு கொடுப்பாரு. விஜய் மார்க்கெட்டிங்கில் கில்லாடி. ஆரம்பத்தில் ரஜினி ரசிகர்னு தன்னை மார்க்கெட் பண்ணார். விஜய் படத்துக்குன்னு ஒரு மசாலா படம், இதுக்கு ஒரு 30% ஆடியன்ஸ் வரும்னா ரஜினி ரசிகர்னா கூட ஒரு 10% ஆடியன்ஸ் வரும், 40% ஆடியன்ஸ் அண்ணாமலை தம்பிடா ஆட வந்தாண்டான்னு அந்த லாபத்தை பார்த்தார். தப்பு இல்லை, அது அவர் உரிமை. அதே மாதிரி எம்ஜிஆர் ரசிகர்னு இது பண்ணார். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ள மோடி எதிர்ப்பை மெர்சல் படத்தில் பண்ணும்போது என்ன வசூல் வருமோ அதை விட ஒரு 10 ரூபா வரும்னா 10, 15, 20 ரூபாங்கிற அளவுக்கு பாஜக எதிர்ப்பாளர்கள்லாம் தூக்கி விட்டுட்டாங்க. அதே மாதிரி ஒரு 4-5 படம் போச்சுன்னா ஏன் இதை சொல்லணும்னா மார்க்கெட்டிங்கில் விஜய் கில்லாடி. அது பிறகு எம்ஜிஆர் ரசிகர்னாரு, ஜெயலலிதா அம்மையார் தலைவா படத்தை அடிச்சாப்புல. அது மட்டும்தான் அவருக்கு நஷ்டம். வேற எதுவுமே அவர் சினிமா மார்க்கெட்டிங்கில் அவருக்கு நஷ்டமே வரல. படம் ரிலீஸ் ஆகி 3ஆம் நாளில் சக்ஸஸ் மீட் நடத்துவார். அது வெற்றி வெற்றின்னு ஊடகங்களில் செய்தி வரும். அது படத்துக்கு வெற்றி படங்கிற இமேஜ் வரும். 10ஆம் நாள் படத்துக்கு விழா நடத்துவார். அந்த விழா அந்த ப்ரிப்பரேஷன்லாம் 11ஆம் நாள் 12ஆம் நாள் படத்துக்கு வசூல் விழாது. இப்படி அவர் அதை செய்கிறதுல தூண்டிக்காரனுக்கு மதப்பேலே கண்ணுங்கிற மாதிரி, சோழியம் குடுமி சும்மா ஆடாதுங்கிற மாதிரி மைக்கு படம் விஜய் போட்டதில் ஒரு கணக்கு இருக்குது. ஏன் என்னோட கணிப்புப்படி ரெட்டலே போட்டுட்டாருன்னா நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போக போறாரு விஜய்ன்னு அடிச்சிருப்பானுங்கிறது என் கணக்கு. அப்போ ஸோ அதில் நஷ்டம் இல்லாமல் அவர் அந்த விளம்பரத்தை போட்டார். அடுத்த கட்டத்துக்குள்ள இது நமக்கு தெரியாத விஷயம்.
சீமானுக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு நெகோசியேஷன் இருக்கலாம். ஏன்னா அந்த நெகோசியேஷன் இல்லாம சீமான் வந்து I am waiting அண்ணனும் தம்பியும் பிரிக்கிறதுக்கு மற்றவங்க சதி பண்றாங்கிறதும் அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார்.
கேள்வியுமே அதுதான். விஜய் அவர்கள் மார்க்கெட்டிங்காக பயன்படுத்துறாருன்னு சொல்றீங்க. ஆளும் பிஜேபி 1000 கோடி தரேன்னு சொன்னாங்க, பல சீட்டு தரேன்னு சொன்னாங்க. அவங்க கிட்டேயே போக சீமான் அவர்கள் விஜய் நான் மட்டும் I am waiting சொல்வதுக்கு காரணம் என்ன?
காமன் ஓட்டு தான் காரணம். விஜய்க்கும் சீமானுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஓட்டு, இப்போ அந்த ஓட்டு வந்து 6.8 சீமான் எடுக்கும்போது அந்த ஓட்டு ஒன்றும் சீமான்கிட்ட பெருசாக வரல. இப்போ சீமான் ஓட்டு வந்து இரட்டை இலக்கத்துக்கு போயிடுவார், அதிகரிப்பாருங்கிறது ஒரு கருத்தா எல்லாரும் சொல்றாங்க. அதிகரிக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வாக்குகள் வந்து சீமானுக்கு விழுந்திருக்கலாம். இன்னும் ரிசல்ட் வந்த முறை தான் நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஸோ விஜய் அதுக்குள்ள வந்தாருன்னா, சீமான விஜய் முதல்வர்னு ஏற்றுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணாலோ அதுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தாலோ சீமானுக்கு வரக்கூடிய அந்த வாக்குகள் வந்து தெளிவாக கன்சால்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 15% பறையர் சமூக வாக்குகள்லையும் கிறிஸ்தவர் வாக்குகள்லையும் ஒரு கன்சால்டேஷன், தமிழ் உணர்வாளர் வாக்குகள்லையும் ஒரு ஆதரவும் இது ஒரு கன்சால்டேஷனும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நான் அதை தான் கணிக்கிறேன், நான் கணிக்கிறத தான் நான் சொல்ல முடியும். இப்பொழுது இந்த வாக்கை நோக்கி சீமான் நகர ஆரம்பிச்சிட்டாரு. சாத்தானின் பிள்ளைகளா வாக்களிக்காதீங்க, எத்தனையோ பிரச்சனைகளை மையமாக வச்சு வாக்களிங்க, மோடி வரக்கூடாதுங்கிற ஒரே இதுக்குள்ள மற்ற விஷயங்களை நீங்க அதை சொல்லலை, பர் அர்த்தம் தான், மற்ற விஷயத்தை நீங்க மறந்துடுறீங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தால் கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம ஆன்டி மோடிங்கிற ஒரே இதுல வந்து நீங்க திமுக காங்கிரஸுக்கே கூட்டணி வாக்களிக்கிறீங்க, இது நியாயமாங்கிறதுல தான் 18% இந்த மக்கள் இருக்காங்கங்கிற ஒரு கருத்தையும் சொல்லிக்கிட்டு சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லிட்டு அதுல தடா ரஹீம் எல்லாம் என்ன இப்படி பேசிட்டாரு சீமான்லாம் என்கிட்ட ஒரு வருத்தப்பட்டெல்லாம் பேசினாப்புல, அமீர் பேசினாப்புல, ராஜ்கிரண் பேசினாப்புல, அப்புறம் செல்லவங்க அப்புறம் அதில் உள்ள ரியாலிட்டி தெரியும் போது அதில் அவங்க குழம்புனாங்க.
சர்ச்சையும் ஆயிருந்தது.
அமீர் பேசும்போது கூட நானே அதுக்கு பயிர் சொல்லியிருந்தேன், என்னோட கருத்தா கூட சொல்லியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து அடுத்த கட்ட டார்கெட்டுன்னு வரும்போது இவர் சப்போர்ட் பண்ணுனா அது வந்து சீமானுக்கு ஒரு கன்சல்டேஷன் கிடைக்கும்னு சீமான் கருதி இருக்கலாம் நான் கருதுறேன்.
நீங்க ஆம் ஆத்மி உதாரணம் காட்டி சீமான் அவர்களுக்கு சொல்லியிருந்தீங்க. ஆம் ஆத்மி அங்கே வெற்றி பெற்றது காரணம் ஆளுங்கட்சியை எதிர்த்து, ஊழலை எதிர்த்து போராடி இருந்தாங்க. இப்போ இங்க தமிழ்நாட்டில் சீமான் அவர்கள் உதாரணம் காட்டும்போது திமுக எங்க பலவீனமா இருக்கா, அதே ஊழல் செஞ்சுட்டு இருக்குன்ற அந்த ஒரு பார்வை தான் பார்க்கணுமா?
இன்னும் 26ல் வருது, அந்த காலகட்டத்துக்குள்ள சொல்ல முடியும். ஒரு எக்ஸாம்பிள் இதில் இருக்குங்கிறதுக்காக நான் சொன்னேனே தவிர அதை சீமான் எடுத்துக்கிட்டு தன்னம்பிக்கையில போடக்கூடிய சக்தி படைச்ச ஒரு சீமான்ங்கிறனாலே சொன்னேனே தவிர அதுக்கான கால நேரம் 2026 தான் சொல்ல முடியும். சீமானும் பல ஆப்ஷனை அவரை சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு பல ஆப்ஷனை பார்ப்பாரு. அதில் விஜய் ஆப்ஷன் வந்து விஜய் அவரை சிஎம் கேண்டிடேட்டாக சொன்னால் அவருக்கு எந்த இடர்பாடும் இல்லாத ஒரு எந்த ஒரு இதையும் காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு ஆப்ஷனாக இருக்க முடியும். ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, திமுகவும் அண்ணா திமுகவும் வேண்டாங்களா தெளிவாக இருக்கிறார்.
வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கு என்ன பேரணி அடிச்சிட்டாரு. ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போதே அதை அடிச்சாரு. ஸோ அவங்கள்ட்ட அலையன்ஸ் வைக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தில் அவர் அரசியல் பண்ண வரல. கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குனாருன்னு எம்ஜிஆரை அடிச்சார். பட்டு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு எம்ஜிஆர் ஆதரிச்சு தான் நன்றியோட நாங்கள் என்னைக்கும் அவரை அந்த பெரிய மனிதர் நினைப்போம்னு அதுவும் சொல்றாருனாலும் கூட அவர் வந்து தமிழ் ஐக்கான்களை முன்னிறுத்தி பட்டேலுக்குள்ள புகழ் ஏன் வஉசிக்கு இல்லைன்னா அவரோட அரசியலை பண்றார். ஸோ தமிழ் ஐக்கான் தான் அவருக்கு மெயினே தவிர எம்ஜிஆர் முல்லை பெரியாரில் தமிழர் உரிமையை விட்டு கொடுத்தாருலாம் அவர் சொல்றாருன்னா, மற்ற அரசியலுக்கு வந்த கருப்பு எம்ஜிஆர் ஒன்றும் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்ன கமலஹாசன் வைகோ அண்ணன் மாதிரியோ அவர் களத்துக்குள்ள வரல. அப்போ இந்த அரசியல் களத்துக்குள்ள வந்த கேப்டன் விஜயகாந்த் மிகப்பெரிய அளவுக்கு சில கருத்தியல்களை விதைச்சி இந்தி போராட்டத்தில் இளைஞராக இருக்கும்போது ஈடுபட்டவர். இன்னும் பல கொள்கைகளை தன்னகத்தை கொண்டு ஒரு கொள்கையை சொல்லி களத்துக்குள்ள வந்த விஜயகாந்த் கூட தேர்தலுக்கு 8 மாதத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்து அந்த போக்கஸை அப்படியே வச்சு களத்துக்குள்ள வந்த விஜயகாந்த் கூட பிரச்சாரம் பண்ணும்போது நாமக்கல் கூட்டத்தில் 80 சீட்டு தந்தா ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி வைக்க தயாருன்னு சொன்னார். அதற்கு பிறகு அண்ணன் வைகோவுக்கு 35 சீட்டு ஜெயலலிதா அம்மையார் கொடுத்த பிறகுதான் அந்த பேச்சுவார்த்தை நடத்தினவங்களால வந்து அதை கொண்டு போக முடியல. தெள்ள தெளிவாக இதை வேலுச்சாமி ரெட்டியார் அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாகவே சொல்லுவார். அப்போ அந்த அந்த கட்டத்துக்குள்ள விஜயகாந்த் என்ன நினச்சிருக்கிறாரு, 35 சீட்டு கீழே மைனர் பார்ட்னராக மதிமுகவுக்கு கீழே போண்டாங்கன்னு சொல்லும்போது தான் அவர் தனிச்சு போட்டிட்டார். அதே மாதிரி கமலஹாசன் அவர் களத்துக்குள்ள வரும்போது ரஜினி கூட கூட்டணி வைக்கலாங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. ரஜினி தனிச்சு நின்னாருன்னா ரஜினிக்கு எதிரான அணியில அவருக்கு ஒரு லெப்டிஸ்ட், அந்த ரைட்டிஸ்ட் லெப்டிஸ்ட் அந்த கொள்கைக்குள்ள கமலஹாசனுக்கு ஒரு கூட்டணி வாய்ப்பு கிடைக்குங்கிற ஒரு சூழலும் இருந்தது. ஆனால் இவர் நாம் தமிழர் சீமான் வரும்போதே ஒரு துணை நடிகராக ஒரு இயக்குனராக பெரிய இவங்க அளவுக்கெல்லாம் பாப்புலாரிட்டி இல்லாத நம்பர் 2 நம்பர் 3 ஹீரோஸ் மாதிரி இல்லாத பாப்புலாரிட்டி இல்லாத சீமான் கருத்தியல்ல வேலுப்பிள்ளை பிரபாகரன தமிழின தலைவராக நிறுவன், நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுங்கிறத சொல்லி பிரச்சாரம் பண்ணி தான் அவர் வந்தார். ஸோ மாற்று சக்தி தன் தலைமையில அணி அல்லது தனித்தே போட்டிங்கிறதுல வந்து சீமான் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் அவர் முதலமைச்சர் நாற்காலிக்கு முன்னாடி வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் இருக்குன்னு சொல்றது அளவு அவர் போறாரு. இப்போ அவருக்கு வந்து அரசியல் காலகட்டத்தில் 5வது முறை தனிச்சு போட்டியிடும் போது விஜயோட ஆதரவு அவருக்கு இருந்ததுன்னா அது ஒரு பெரிய பூஸ்டாக இருக்க முடியும். ஏன்னா இப்போவே மைக் படத்தை போட்டது விஜய்க்கு ஆதரவு அவருக்கு ஒரு பூஸ்டிங் தான்.
இல்லை, பூஸ்ட் மீன்ஸ் இது வெற்றி பெற அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்களா?
அது எத்தனை பேர் போட்டி போடுறாங்க, என்ன அணி இருக்குது, எப்படி இருக்குங்கிறது எல்லாத்தையும் வச்சு தான் சொல்ல முடியுமே தவிர தனியாக ஒருத்தரே நம்ம வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி பேசிகிட்டு இருக்க முடியாது. அரசியல் களங்கிறது யார் யார் எப்படி வராங்க, என்ன பெர்மிட்டேஷன் காம்பினேஷனில் இருக்குது, எப்படி வராங்க, இதை மற்றவங்க எப்படி எதிர்கொள்கிறாங்க, மற்றவங்க எப்படி அணியமைப்பாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒருத்தரை பற்றி சொல்லிட்டு இருக்க முடியாது. சீமான் தனிச்சு போட்டிடுறாரு, தனிச்சு போட்டிடுறதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. நோட்டுக்கு சீட்டுக்கும் அவர் விலை போகலை, அதனால 214 அவர் தனிச்சு போட்டுறது ஒரு வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூ இருக்குங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏன்னா சீமானுக்கு அந்த வேல்யூங்கிறது தனிச்சு போட்டி தான்ங்கிறத வந்து அண்ணாமலையே அதை ரெகனைஸ் பண்ணியிருக்கிறார். சீமான் அண்ணா வந்து நிற்கிற காரணம் அவர் இந்துத்துவா கொள்கையில் இருக்கக்கூடிய அண்ணாமலை சீமான் அண்ணா தனிச்சு போட்டிடுறதான் சீமான் அண்ணாவுக்கு இந்த வேல்யூ காரணம்னு சொல்லியிருந்தார். இன்னொரு கட்டத்தில் எதிரான கருத்தையும் சொல்லியிருந்தாலும் கூட இதை வந்து அவர் தெளிவாக சொல்லியிருந்த காரணம் பாஜகவையும் தனிச்சு போட்டியிட தன்னை அனுமதிக்கணுங்கிற அந்த எண்ண ஓட்டத்தில் அதை டெல்லி தலைமைக்கும் உணர்த்தும் வகையில் அண்ணாமலை சொல்லியிருந்தார்னா தனிச்சு போட்டிங்கிறதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு.
ஓகே. மே 18 நிகழ்வில் இலங்கை முன்னாள் அமைச்சர் சிவாஜிலிங்கம் அவர்கள் பங்கேற்றிருந்தார். இதில் வேற ஏதேனும் திட்டம் இருக்கா?
எனக்கு அந்த பொலிட்டிக்ஸை பெரிய அளவுக்கு அதுக்குள்ள இது தெரியல. சிவாஜிலிங்கத்தை எனக்கு தெரியும், இங்கே இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கிறாரு. இப்போ 20 ஆண்டுகளாட்டே பல ஆண்டுகளாட்டே தெரியும். ஸோ அவரும் உலகளாவிய உள்ள தமிழர்கள் மத்தியில் ஒரு ஈடுபாடு கொண்டவர். சீமானும் அவரை அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் கட்சிக்காரங்க கூட ப்ரெஸ் மீட்லேயே அவரை நிற்க வச்சிருந்தாருன்னு சொன்னால் அங்கே ஈழத்தமிழரில் சிவாஜிலிங்கம் போன்றவர்களா ஆதரவெல்லாம் தன் பக்கம் இருக்குங்கிறத காட்டுறதுக்கு சீமான் வச்சிருக்கலாம். இதில் வேற என்ன டெக்னாலஜிஸ் என்னங்கிறத பற்றி எனக்கு இன்னும் நோட்ஸ் தெரியல. இது சகோதரர் ஐயநாதன் போன்றவங்கெல்லாம் இதுக்கு வந்து அதாரிட்டின்னே சொல்லிடலாம். நண்பர் ஐயநாதன், எங்கள் அண்ணன் ஐயநாதன் இதுக்கெல்லாம் அதாரிட்டி. அவர் இதில் ரொம்ப தெள்ள தெளிவாக செய்வார். எனக்கு இதில் வந்து நூக்கன் காணர் தெரிஞ்ச ஆள் கிடையாது. இது ஐயநாதன் போன்ற எங்கள் அண்ணா ஐயநாதன்ட்ட கேட்டால் தெளிவாக இதுக்குள்ள சாதக பாதங்கள், இதோட நோக்கங்கள் எல்லாத்தெல்லாம் அவரால் தெளிவுபடுத்தி பேச முடியும்.
தொடர்ந்து பேசும். உங்கள் கருத்துக்கு நன்றி சார்.
வணக்கம்.